சித்தர்களுக்கு கணக்கே கிடையாது. இந்த நாட்டிலே ஒவ்வொரு பகுதியிலேயும் ஒவ்வொரு siddhar வாழ்ந்திருக்கிறார். பழைய காலத்திலே பதினெட்டு சித்தர்கள் என்று சொல்வார்கள். இன்னைக்கு அதுக்கு மேலே அதிகமாகிவிட்டது. பழனியிலே பதினெட்டு சித்தர்கள், சதுரகிரியில் பதினெட்டு சித்தர்கள். அவர்களில் குறிப்பிடத்தக்க ஒருவர் சட்டை முனி. அவரை பற்றி இப்பொழுது நாம் சிந்திக்க இருக்கிறோம். அது என்ன சட்டை முனின்னு பேர் அவருக்கு? அவரு அடிக்கடி கைலாசம் போயிருவாராம். கைலாசத்துல குளிர் ரொம்ப அதிகமா இருக்கும். கைலாசத்துக்கு போக முடியாது நம்மளால, கைலாசத்துக்கு பக்கத்துல போயிட்டு வரலாம். இப்ப யாராவது நான் கைலாசம் போயிட்டு வந்தேன்னு சொன்னா நம்பாதீங்க. கைலாசத்துக்கெல்லாம் போனா வர முடியாது. பக்கத்துல போய் சுத்தி வரலாம், அவ்வளவுதான். தார்ச்சன் போகலாம், அங்கிருந்து பரிக்கிரமா போகலாம், கைலாசத்தை சுத்தி வரலாமே தவிர கைலாசத்துக்குள்ள யாரும் போக முடியாது. இந்த சட்டை முனி அந்த காலத்திலே இந்த siddhar கைலாசத்துக்கு அடிக்கடி போவாராம். கைலாசத்துல ஒண்ணு சொல்றேன், வடக்கு பக்கத்துல இந்த பரிக்கிரமா வர்றவங்க பார்த்தா அந்த கைலாசத்திலே வடக்கு முகத்திலே பல சிற்பங்கள் யாரு உண்டாக்கினா தெரியாது, அங்கே அப்படியே இருக்கு. ஒரு siddhar தவம் பண்ற மாதிரி இருக்கு, பிள்ளையார் மாதிரி ஒரு காட்சி இருக்கு, அம்பாள் நிக்கிற மாதிரி ஒரு காட்சி, மேலே நாகப்பாம்பு மாதிரி ஒரு காட்சி. பரிக்கிரமா செய்யக்கூடியவர்கள் வடக்கு முகத்துக்கு பக்கத்திலே இருந்து பைனாகுலர்ஸ் மூலம் பார்த்தால் இவ்வளவு காட்சி அங்க தெரியுது. நம்ம siddhar இருக்காரே சட்டை முனி, அடிக்கடி கைலாசத்துக்கு போயிடுவாராம். அங்கே மலை வடிவிலே இருக்கக்கூடிய சிவபெருமானை வணங்குவாராம். கைலாசத்துல குளிர் அதிகமா இருக்கும்ல, அதனால கம்பளி சட்டை போட்டிருப்பாராம். அதனாலே அவருக்கு சட்டை முனின்னு பேர் வச்சு விட்டாங்களாம். இப்படின்னு ஒரு வரலாறு. இன்னொரு வரலாறு பின்னால இருக்கு சொல்றேன். சட்டை முனி இன்னைக்கும் காசியில விஸ்வநாதருக்கு குளிர்காலத்துல கம்பளி சட்டை அணிவிக்கிறார்கள். நகரத்தார் சத்திரத்திலிருந்து வழிபாடுகள் போற பொழுது அந்த கம்பளி சட்டையும் போகுது. ராத்திரி அபிஷேகம் எல்லாம் முடிஞ்சு விஸ்வநாதருக்கு அந்த கம்பளி சட்டையை சாத்துவார்கள். அது மாதிரி நம்ம சட்டை முனி ஒரு கம்பளி சட்டை போட்டதுனால அவருக்கு சட்டை முனின்னு பேர் வந்துதான். போகர் ஏழாயிரம்னு ஒரு நூல் இருக்கு.
பழைய நூல், அதுக்கு பொருள் நமக்கு ரொம்ப புரியலை. நான் ஓரளவுக்கு புரிஞ்ச அளவுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். கடவுள் என்னைக்கு முழுக்க புரிய வைக்க போறாரோ எனக்கு தெரியாது. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. உற்ற கலைமடந்தை ஓதுகிறாள், முற்ற வெறும் பந்தயங்கூற வேண்டாம் புலவீர் எறும்பும் தன் கையால் எண் சாண். எறும்பு அது கையினாலே எட்டு சாண், யானை அது கையினாலே எட்டு சாண், நான் என் கையினாலே எட்டு சாண். அவ்வளவுதான் எனக்கு தெரிந்ததை சொல்லுகிறேன். சட்டை முனிவரை பத்தி போகர் ஏழாயிரத்துல பாட்டு இருக்கு. அதுல ஒரு நாலு வரி சிங்களத்திலே கணிகையர் குலத்திலே அவதாரம் செய்தவர் சட்டை முனி. சிங்கள பெண்ணுக்கும் தமிழ் இளைஞனுக்கும் பிறந்தவர் சட்டை முனி. பாலனாம் சிங்களவ தேவதாசி பாசமுடன் பயின்றெடுத்த புத்திரந்தான் சீலமுடன் சட்டை முனி என்று சொல்லி சிறப்புடனே குவலயத்தில் பேருண்டாச்சு. இது போகர் ஏழாயிரத்திலே உள்ள பாட்டு. ஆவணி மாசம் மிருக சீரிஷ நட்சத்திரம், சட்டை முனிவர் அவதாரம். அம்மா சிங்கள பொண்ணு, அப்பா தமிழ் இளைஞர், கணிகையர் குலம். அந்த அம்மா இந்த அப்பாவோடு கற்பு நெறி தவறாமல் வாழ்ந்தாள். அப்போ பிறந்த பிள்ளை சட்டை முனி. பிழைப்புக்காக தமிழ்நாட்டுக்கு வந்தார்கள். கோயில் வாசப்படியில இந்த குழந்தை பிச்சை எடுக்குது சட்டை முனி. இந்த பிச்சை சோறு எல்லாருக்கும். கொஞ்ச காலம் ஆச்சு, பதினேழு வயசு இருபது வயசு. அம்மா அப்பா கட்டாயப்படுத்தி சட்டை முனிக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. கல்யாணத்துல விருப்பம் இல்லை, கட்டாய கல்யாணம். விலகிட்டார். எனக்கு இதில் ஈடுபாடு கிடையாது. திருமணம் அப்படி ஆயிப்போச்சு. விருப்பமில்லாத வாழ்க்கை. ஒரு நாள் சட்டை முனி கோயில் வாசப்படியில நிற்கிறார். வடநாட்டிலிருந்து சங்கோட ஒரு siddhar. சித்தர்கள் வழிபாட்டில இந்த சங்கு ஊதுறது ஒரு முக்கியமான செயல். நம்ம வழக்கத்துல சங்கு ஊதிட்டான்னா அதுக்கு வேற அர்த்தம். சித்தர்கள் கோயில்ல இன்னைக்கும் சங்கு ஊதித்தான் வழிபாடு. சில பகுதிகளில் மங்கள சங்கு கட்டாயம் ஊதுவார்கள். மங்க மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத முத்துடை தாமம் நிறைதாழ்ந்த பந்தல் கீழ் மைத்துனன் நம்பி மதுசூதன் வந்தென்னை கைத்தலம் பற்ற கனா கண்டேன் தோழினான். ஆண்டாள் நாச்சியார் பாடுறாங்க. அது மங்கள சங்கு. கோயில்ல மங்கள சங்கு. ஒரு siddhar கையில சங்கோட வந்து காட்சி கொடுக்கிறார்.
சட்டை முனி அவர் காலில் விழுந்தார். அந்த siddhar இவருக்கு ஞான உபதேசம் செய்தார். காடு மலை எல்லாம் சுத்து போ, உலகத்தை தெரிந்து கொள். பல ஞானிகள் இருப்பார்கள், பல சித்தர்கள் இருப்பார்கள், அவர்களோடு பழகு. புறப்பட்டார். சந்நியாசம் அவ்வளவுதான். அப்பா அம்மா பெண்டாட்டி எல்லாம் விட்டாச்சு. கிளம்பினார். பொதிய மலையை சுத்தி, இமயமலையை சுத்தி பல பகுதிகள் சுத்துறார். போகர் காட்சி கொடுத்தார். பழனியிலே முருகப்பெருமானுடைய திருமேனியை நவ பாஷாணங்களை கொண்டு அமைத்த மகா ஞானி போகர். புலிப்பாணி siddhar போகருடைய சீடர். போகர் சீனாவுக்கெல்லாம் போனவர். அவருடைய வரலாற்றை நாம் பின்னாலே சிந்திக்க இருக்கிறோம். போகர் காட்சி கொடுத்தார். சட்டமுனி அவர் காலில் விழுந்தார். கொங்கணர் காட்சி கொடுத்தார். கொங்கணர் தான் திருப்பதியிலே சமாதி. கொங்கணர் காட்சி கொடுத்தார். கருவூர் தேவர் காட்சி கொடுத்தார். கருவூர் தேவருக்கு பேர் என்ன தெரியுமா? வெகு siddhar போற்று கருவூரார்னு பேர். அத்தனை சித்தர்களும் போற்றக்கூடியவர் கருவூர் தேவர். திருவிசைப்பா பாடிய பெருஞ்சித்தர் கருவூர் தேவர் காட்சி கொடுத்தார். எல்லார் கால்லையும் விழுந்து ஞானம் பெற்று கொண்டார். ஞான நூற்கள் எழுதத் தொடங்கினார். சட்டை முனி ஒரு சித்தராக மாறினார். இந்த பழைய காலத்தில் ஒரு பழக்கம், இந்த சித்தர்கள் எதையுமே வெளிப்பட சொல்ல மாட்டார்கள், பரிபாஷையில தான் சொல்லுவார்கள். ஏன் வெளிப்பட சொன்னா அதை சில பேரு தவறாக பயன்படுத்தி விடுவார்கள். தெளிவா சொல்றனே, வியாபாரமாக்கி விடுவார்கள். அதனால என்ன செய்யறது, பரிபாஷையில தான் சொல்லணும், முழுக்க வெளிப்பட சொல்லக்கூடாது. ஒரு எடுத்துக்காட்டு சொல்லட்டுமா? ஒரு siddhar இப்படி எழுதியிருக்கிறார். க்ஷயரோகம் தீர வேண்டுமா, இருகுரங்கின் கையை கொண்டு வந்து சமைத்து பக்குவமாக்கி சாப்பிடு. இருகுரங்கின் கை, இருகுரங்கின் கையின்னா ரெண்டு குரங்க பிடிச்சு கையை ஒடிச்சு கொண்டாடணும்னு அர்த்தமா? அப்படித்தான் நமக்கு தெரியுது. அப்படி இல்லை அர்த்தம். தமிழ்ல முசுன்னா குரங்குன்னு அர்த்தம். முசுகுந்த சக்கரவர்த்தின்னா குரங்கு முகமுள்ள சக்கரவர்த்தி. முசு முசு கை, அதான் இருகுரங்கின் கை. மூணு பச்சிலைகள் ஞான பச்சிலைகள். ஒன்னு கரிசலாங்கண்ணி, ரெண்டு தூதுவளை, மூணு முசு முசுக்கை. கரிசலாங்கண்ணி என்பது தண்ணீர், தூதுவளை என்பது நெருப்பு, முசுமுசுக்கை என்பது காற்று. இந்த மூணும் மிகினும் குறையினும் உடம்புல நோய் உண்டாகும். ஒரு பக்கம் இருக்கட்டும். முசுமுசுக்கை என்பதை எடுத்து பயன்படுத்தி பக்குவப்படுத்தி உண்டால் காச நோய் தீரும். அதை முசுமுசுக்கைன்னு சொல்லாம இருகுரங்கின் கை என்று மறைவாக பரிபாஷையில் சொல்லக்கூடிய பழக்கம் சித்தர்களுக்கு உண்டு. நம்ம சித்தர் இருக்காரே சட்டை முனி, இந்த பரிபாஷை இல்லாம தன்னுடைய ஞானத்தை பூரா அப்படியே தெளிவாக எழுதி வைத்தார். தீட்சா விதின்னு ஒரு நூல். அதை பார்த்த உடனே சித்தர்கள் சொன்னார்கள், இப்படி எழுதினால் இது சில பெயரால் தவறாக பயன்படுத்தப்படும். யாருக்கு தேவையோ அவர்களுக்குத்தான் இது கிடைக்க வேண்டுமே தவிர யார் இதை வியாபாரமாக்குவார்களோ அவர்களுக்கு இது கிடைக்கக்கூடாது. தீட்சா விதியை நீ வெளிப்பட சொல்லிவிட்டாய். திருமூலர் காலம், திருமூலர் வந்தார், தீட்சா விதியை கிழிச்சு போட்டு விட்டார். யாரு? சட்டை முனி எழுதியது. சட்டை முனிக்கு எல்லோரும் சொன்னார்கள், நீ இனிமேல் பரிபாஷையில் தான் எழுத வேண்டும். ஒத்துக்கொண்டார். சட்டை முனி நிகண்டு ஆயிரத்தி இருநூறு பாட்டு, சட்டை முனி வாத காவியம் ஆயிரம் பாட்டு, சட்டை முனி சரக்கு வைப்பு ஐநூறு பாட்டு, சட்டை முனி நவரத்தின வைப்பு ஐநூறு பாட்டு, சட்டை முனி வாகடம் இருநூறு பாட்டு, சட்டை முனி முன்ஞானம் பிஞ்ஞானம் இருநூறு பாட்டு, சட்டை முனி கற்பம் நூறு பாட்டு, சட்டை முனி உண்மை விளக்கம் ஐம்பத்தோரு பாட்டு. சில கிடைக்கின்றன, பல கிடைக்கவில்லை. சட்டை முனிவர் இப்படியே பல நூற்களை இயற்றினார். கடைசியா ஸ்ரீரங்கத்துக்கு வரார். ஸ்ரீரங்கம் கோயில்ல பெருமாளை பார்க்க வேண்டும் ஆசை, வந்து பெருமாளை கும்பிட வேண்டும். பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கண் அச்சுதா அமரர் ஏரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமாநகருளானேன். தொண்டரடிப்பொடியாழ்வார் பாடுகிறார். பெருமானே, சூதனாய் கள்வனாகி தூர்த்தரோடு செய்த காலம் மாதரார் கயல்கண் என்னும் வலையுட்பட்டழுந்துவேனை போதரே என்று சொல்லி புந்தியில் புகுந்து தன்பால் ஆதரம் பெருக வைத்த அழகன் ஊர் அரங்கமன்றே. வண்டினம் முரலும் சோலை, மயிலினம் ஆளும் சோலை, கொண்டல் மீதனவும் சோலை, குயிலினம் கூவும் சோலை, அண்டர் கோன் அமரும் சோலை, அணிதிரு அரங்கமென்னா மிண்டர் பாய்ந்து உண்ணும் சோற்றை விலக்கி நாய்க்கு இடுமின் நீரே. திருவரங்கத்தை கும்பிடாதவன் சாப்பிடுற சாப்பாட்டை அவங்கிட்டேந்து வாங்கி நாய்க்கு போடு.
தொண்டரடிப்பொடியாழ்வார். அந்த ஸ்ரீரங்கத்து பெருமாள், அந்த பெருமானை பார்க்க வேண்டும் என்று சட்டைமுனிக்கு ஆசை. சட்டைமுனி ஓடி வந்தார். ஸ்ரீரங்கம் கோயில் இரவு திருக்காப்பிடப்பட்டு விட்டது. ஏழு பிரகாரம், பெரிய கோபுரம், அரங்கனுடைய ஆட்சி. எம்பெருமானே உள்ள வந்தார். அந்த கதவு சாத்தி கிடக்கு. கதவுக்கு முன்னால நின்னார். அரங்கா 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 மூணு முறை கூப்பிட்டார். கூப்பிட்ட உடனே மேளதாளங்கள் வாத்தியங்கள் ஒலிக்க திருக்கதவன் திறந்தது. ரொம்ப ஆச்சரியம். ஒவ்வொரு கதவா திறக்குது. சட்டைமுனி உள்ளே போகிறார். அரங்கத்து எம்பிரான் அந்த அற்புத காட்சியை கொடுக்கிறான். இனிதிரை திவலை மோத எரியும் தன் பறவை மீதே தனிகிடந்தரசு செய்யும் தாமரை கண்ணனெம்மான் கனியிருந்தனைய செவ்வாய் கண்ணனை கண்ட கண்கள் பனியரும்பு உதிருமாலோ என் செய்கேன் பாவியேனே. பாயும் நீர் அரங்கந்தன்னுள் பாம்பனை பள்ளி கொண்ட மாயனார் திருநன்மார்பும் மரகத வடிவும் தோளும் தூய தாமரை கண்களும் துவரிதழ் பவளவாயும் ஆய சீர் முடியும் தேசும் அடியரோர்க்கு அகலலாமே என்று தொண்டரடிப்பொடியாழ்வார் எதையெல்லாம் அனுபவிச்சாரோ அதையெல்லாம் சட்டை முனி இரவு நேரத்திலே அரங்கன் திருக்கதவை திறந்து வைக்க, அரங்கனுக்கு முன்னாலே நின்று அனுபவிக்க, மேள தாளங்கள், இன்னிசை வீணை, யாழ் எல்லாம் சப்திக்க, அரங்கனுடைய அணிகள் ஒவ்வொன்றாக வந்து சட்டை முனியின் மேல் படுகின்றன. அரங்கனுக்கு சாத்தப்பட்ட அந்த மல்லிகை மாலை, அந்த மலர் மாலை, கழுத்திலே இருந்த மணியாரங்கள், ஆடை எல்லாம் சட்டை முனிவருக்கு சாத்தப்பட்டன. அரங்கன் அப்படி சாத்தி அழகு பார்க்கிறான். என் அடியவருக்கு இதை சாத்தி அழகு பார்க்க வேண்டும். நள்ளிரவு நேரம், கோயில் கதவு திறந்து கிடக்கிறது. மேளதாளங்கள் ஒலிக்கின்றன. ஊர் பொதுமக்கள் உள்ளே வந்து பார்த்தார்கள். கதவு திறந்திருக்கிறது. அரங்கனுக்கு முன்னால் சட்டை முனி அரங்கனுடைய அணிகளையெல்லாம் அணிந்து கொண்டு, அரங்கனுக்குரிய ஆடைகளையெல்லாம் அணிந்து கொண்டு கம்பீரமாய் காட்சியளிக்கிறார். கண்ணீர் கொட்ட அரங்கனை வழிபட்டு கொண்டிருக்கிறார். ராஜாவுக்கு செய்தி போயிற்று. ராஜா வந்து விட்டார். கேட்டார், யார் கொடுத்தது? அரங்கன் கொடுத்தது. இந்த அறிவு அரங்கன் கொடுத்தது. இந்த செல்வம் அரங்கன் கொடுத்தது. எல்லாம் திருவரங்கத்து பெருமான் கொடுத்தது. கோயிலுனாலே வைணவ பெருமக்களுக்கு ஸ்ரீரங்கந்தான் கோயில். சைவ பெருமக்களுக்கு எப்படி சிதம்பரம் கோயிலோ, வைணவ பெருமக்களுக்கு ஸ்ரீரங்கம்தான் கோயில்.
பன்னெண்டு ஆழ்வார்களில் மதுரகவி ஆழ்வார் தவிர பதினோரு ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திருக்கோயில் அரங்கனுடைய மகா சந்நிதானம். அவர் ரங்கராஜா. அந்த இடத்திலே ராஜா வந்து பார்க்கிறார். யார் கொடுத்தது? எல்லாம் ரங்கராஜா கொடுத்தது. அப்படியா? நம்பவும் முடியலே, நம்பாம இருக்கவும் முடியலே. சட்டை ஞானி, பரம ஞானி, இவருக்கு இதெல்லாம் தேவையில்லை, இந்த ஆடை அணிகள் இவருக்கு தேவையில்லை. ராஜா என்ன பண்ணான் தெரியுமா? மறுநாள் ராத்திரி அதே மாதிரி கோயில் சாத்தின உடனே இவரை கொண்டு வந்து வெளியில நிறுத்தினான். எங்கே? எல்லாருக்கும் முன்னால நேத்தி செய்த மாதிரி செய். அதே மாதிரி அந்த கோயிலுக்கு முன்னாலே திருக்கதவம் சாத்தப்பட்டிருந்த பொழுது சட்டை முனி போகிறார். அரங்கா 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 மூணு தர கூப்பிட்டார். திருக்கதவன் திறந்தது. இரங்க தனித்தனியே எய்துகின்ற துன்ப தரங்கத்தை ஏதால் தடுப்பீர் அரங்கற்கு கஞ்சன் திருப்பாதம் கார்மேனி என்று அவர்பால் நெஞ்சந்திருப்பாத நீர். பிள்ளை பெருமாள் ஐயங்கார் திருவரங்கத்து கலம்பகத்திலே பாடுகிறார். அரங்கன்பால் நெஞ்சத்தை திருப்பாவிட்டால் ஒரு காலத்திலே யமன் வர்ற பொழுது நீங்க என்ன செய்ய போறீங்க? துன்பங்களை எப்படி தவிர்க்கப் போகிறீர்கள்? திருக்கதவன் திறந்தது. இவர் உள்ளே போகிறார். அரங்கனுடைய அணிகள் சட்டை முனியினுடைய தோளிலே வந்து படுகின்றன. மகாராஜா பார்த்தார், காலில் விழுந்து வணங்கினார். சட்டை முனி எல்லோரையும் ஒரு பார்வை பார்த்தார். கருணை கடக்கண் அரங்கனோடு இரண்டர கலந்து விட்டார். ஜீவ சமாதி. இன்னைக்கும் ஸ்ரீரங்கத்திலே சட்டை முனிவர் சமாதியானார் என்று வைணவ பெருமக்களும் மற்ற சான்றோர்களும் உரைக்கிறார்கள். இது ஒரு செய்தி. இன்னொரு செய்தி, சட்டை முனி சீர்காழிக்கு போகிறார். சீர்காழியிலே சுவாமிக்கு சட்டநாதர்னு பேரு. எல்லாத்துக்கும் மேல உலகம் அழிகிற பொழுது திருத்தோணிபுரத்திலே எம்பெருமான் இருப்பார். அதுக்கப்புறம்தான் உலகம் மீண்டும் உண்டாகும். அந்த சட்டைநாதர் இப்பவும் கோயில்ல எல்லாம் பண்ணி முடிச்சு சாவிய சட்டநாதர்கிட்டத்தான் கொடுத்துட்டு போறது. மிக வேகமான மூர்த்தி, வேக வடிவத்தில் சிறந்தவர் சட்டைநாதர். ஆபத்து உத்தாரணர் அப்படின்னு அவருக்கு பேரு. நம்முடைய சட்டை முனி அங்கே போனார், பெருமானை வணங்கினார். சீர்காழியிலே கடவுளோடு இரண்டர கலந்து விட்டார். அதனாலே இவருக்கு சட்டை முனின்னு பேரு வந்துச்சு அப்படின்னு ஒரு கட்சி. நமக்கென்ன, ஸ்ரீரங்கமும் ஒண்ணுதான், சீர்காழியும் ஒண்ணுதான், ரெண்டுலையும் அவர் சமாதியாய் இருக்கலாம். ஏன்னா இந்த சித்தர்கள் ஒரு ஊர்ல சமாதி இருப்பாங்க, இருபத்தோராம் நாள் எந்திரிச்சு அடுத்த ஊர்ல சமாதி ஆயிடுவாங்க. குழந்தையானந்த சுவாமி மூணு ஊர்ல சமாதியானார், வரலாறு பேசுகிறது. அதனால இருக்கலாம். என்ன முக்கியம் தெரியுமா? இந்த சட்டை முனிவருக்கு முக்கியமான செய்தி அவருடைய பாட்டு, ஒரு நாலஞ்சு பாட்டு நமக்கு கிடைச்சது. சக்தி உபாசனையை வலியுறுத்துகிறார். வாழைன்னு ஒரு பொண்ணு, யாரு? அம்பாள் பராசக்தி. ஒரு பதினாலு வயசு பொண்ணு, சின்ன குழந்தையா உட்கார்ந்திருப்பா. அவளை விடாதே, அவளை தவம் செய், அவளை நோக்கி வழிபாடு செய், அவளை மனத்தில் இருத்து, அவள் உனக்கு எல்லாமாயிருப்பாள். பராசக்தியின் பெருமையை நிலைநாட்டியவர் சட்டை முனி. வாழைக்கு மூணு எழுத்தான், திரிபுரைக்கு எட்டு எழுத்தான், யாமலைக்கு ஆறு எழுத்தான். இதை எழுதி வழிபாடு செய், வாசியோகம் வரும். கூறியதோர் வாழையின் மூன்றெழுத்தை கேளாய், குறியறிந்து பூசை செய்து பின்பு கேளாய், மாறியதோர் திரிபுரை எட்டெழுத்தை கேளாய், மைந்தனே இவளை நீ பூஜை பண்ணு. அம்பாள் பராசக்தியை வழிபட வேண்டும். அடிப்படை அதுதான். திருமூலர் அப்பவே சொல்லிட்டு போனார். ஓங்காரி என்பாள் அவள் ஒரு பெண் பிள்ளை, நீங்காத பச்சை நிறத்தை உடையவள், ஆங்காரியாகி ஐவரை பெற்றிட்டு ஹிரீம்காரத்துள்ளே இனிதமர்ந்தாளே. அந்த வழிபாடு அப்படியே சட்டை முனிவர் பேசுகிறார். ஓங்காரி என்பாள், அவளுக்கு பெயர் ஓங்காரி. ஓங்காரத்துக்கு உரியவள் பராசக்தி. அவள் ஒரு பெண்ணாய் காட்சி அளிப்பாள். ஓங்காரி என்பாள் அவள் ஒரு பெண் பிள்ளை, நீங்காத பச்சை நிறத்தை உடையவள், பச்சை நிறத்தோடு காட்சி கொடுப்பாள். ஓங்காரி என்பாள் அவள் ஒரு பெண் பிள்ளை, நீங்காத பச்சை நிறத்தை உடையவள், ஆங்காரியாகி ஐவரை பெற்றிட்டு. யாரு அஞ்சு பேரு? படைப்பதற்கு பிரம்மா, காப்பாற்றுவதற்கு திருமால், ஒடுக்குவதற்கு ருத்ரமூர்த்தி, மறைப்பதற்கு மகேஸ்வரன், அருள் செய்வதற்கு சதாசிவம். ஐந்து பேரை பெற்றாளாம் ஆங்காரியாகி. இந்த உலகை நான் காப்பாற்றுவேன், உலக மக்களை உய்விப்பேன் என்று ஆங்காரியாகி ஐவரை பெற்றிட்டு ஹிரீம்காரத்துள்ளே இனிதமர்ந்தாளே. அதுபோல பராசக்தியை வழிபட்டு சக்தி உபாசனைக்கு கொடிநாட்டியவர் சட்டை முனிவர். பதினெட்டு சித்தர்களில் சட்டை முனி ஒரு குறிப்பிடத்தக்க இடத்தை பெறுகிறார்.